ஹை கைஸ், நான் தான் பரவேசலம் பேசுகிறேன், ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு வந்து கத்தியவாரில் பெண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து ஆந்திரா குப்பம்ல இருக்குது. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய கலர் வந்து கருப்பு சட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, கருப்பா பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹாஃப் பிளாக் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இங்கே குதிரைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை கம்மியாக இருக்குது, பட் கருப்பு தான் வந்து அதிகமாக இருக்குங்க. நாலு காலில் பாருங்கள், ஃபுல்லாக சாக்ஸ் வந்திருக்கு, கருப்பில் சாக்ஸ் வந்திருக்குங்க. அப்புறம் வந்து அங்கே குழாம்புக்கு மேலே வந்து சின்னதாக டாட் வந்திருக்கு. அந்த டாட் இருந்தால் குதிரையுடைய குழாம்பெல்லாம் நல்லா கெட்டியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க நிறைய பேர். பட் அந்த அளவு எனக்கு தெரியாதுங்க, இவங்களும் சொல்லியிருந்தாங்க, அதுதான் நான் சொல்லின்னு இருக்கேன். குதிரை வந்து ரொம்ப சாஃப்ட் கேரக்டருங்க. பாருங்கள், மேலே ஒரு பையன் உட்காந்துன்னு இருக்கான், கீழே கூட ஒரு பையன் வந்து குதிரை காலெல்லாம் எடுத்து தட்டினாலும் வந்து லாடம் அடிக்கிறதுக்கெல்லாம் கால் குதுக்கிட்டு ரொம்ப வந்து சாஃப்ட் கேரக்டரு. பாருங்கள், வால் பிடிச்சி இழுத்துனாலும் குதிரை வந்து எட்டி ஒதிக்குது, அந்த மாதிரி எந்த ஒரு பழக்கம் இல்லை. ரொம்ப சாஃப்ட் கேரக்டருங்க. நீங்கள் வந்து எந்த கால் கேட்டாலும் குதிரை வந்து கொடுக்குதுங்க. முன்னாடி காலாக இருக்கட்டும், பின்னாடி காலாக இருக்கட்டும், எந்த மாதிரி கால் கொடு கேட்டாலும் குதிரை வந்து கொடுக்குதுங்க. அதே மாதிரி வந்து இந்த பெண் குதிரைக்கு வந்து ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குங்க. நெத்தியில் வந்து நெத்தி சிட்டு வந்திருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது குதிரைக்கு. அப்புறம் வந்து இந்த பெண் குதிரையுடைய ஹைட்டு வந்து ஐம்பத்தி ஒன்பது இன்ச் ஹைட் இருக்குங்க, ஃபிஃப்டி நைன் இன்ச்சஸ் ஹைட்டு. வயசு இருக்கவங்க ஒரு எட்டு ஒன்பது வயசு இருக்கவங்க, அவங்க வந்து ஏழு வயசு அப்படின்னு சொன்னாங்க. நானே நேரில் பார்த்தேன். பட் எயிட் நைன் இயர்ஸ் இருக்கும் குதிரைக்கு, ஆல்மோஸ்ட் பத்து வயசு உள்ளே தான் இருக்கும். ரைடிங் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா அருமையாக போகுதுங்க. சின்ன பசங்க எல்லாருமே உட்காந்து வந்து ரைடிங் பண்ணலாம். கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வந்து இந்த பெண் குதிரை உட்காந்து ரைடிங் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இந்த பெண் குதிரை வந்து நல்லா துருஸ் போயின்னு இந்த குதிரைங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, வெரைட்டி ஓட்டி ஓட்டி குதிரைக்கு வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க. அது எந்த மாதிரி காலை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்குது. முதல்லேருந்து அங்கே வந்து துருஸ்லேயே ஓடின்னு இருக்கிற குதிரையை நாங்கள் வந்து கேண்டர்லேயோ கேலப்லேயோ போட்டு ஓட்டணும்னா குதிரை வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும். அது போக போக அப்படியே பழகிடும். பட் இருந்தாலும் குதிரை வந்து நல்லா தான் வந்து ரைடிங் எல்லாம் நல்லா தான் போயின்னு இருக்குங்க. நல்லா இருக்குது குதிரை, பார்க்குறதுக்கு லட்சணமாக இருக்குது. நல்லா தலை தூக்கிட்டு தான் நல்லா ரைடிங் போகுது. எந்த மாதிரி நாங்கள் சொல்கிறோமோ அந்த மாதிரி வந்து குதிரை ரைடிங் எல்லாம் போகுதுங்க. இந்த குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து ஒன் லேக் ஃபிஃப்டீன் தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த குதிரை வந்து அவங்க மட்டும் ஓட்டல, நானும் உட்காந்து ஓட்டியிருந்தேன். எப்படி தான் ரைடிங் போகுது அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ரோட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். ஏன்னா ரோட்டில் வந்து குதிரை எப்படி போகுதுன்னு பார்க்கணும் இல்லைங்களா.